வணக்கம்.
வணக்கம்.
நல்லக்கு.
வணக்கம்.
அப்பா நல்லக்கு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
டீ காபி, டீ காபி நல்லக்கு.
நான் பேசுகிறேன், என்ன பேச வர மாட்டாங்க, எனக்கு முன்னாடி இவன் பேசுகிறான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? சூரிய மாதிரி முன்ன சாப்பிட்டீங்களா? கேட்டேன், குடிக்கிறாங்க. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க குடிக்கணும். Right, okay.
நிக்க டீ காபி நல்லக்கு.
எனக்கு முன்னாடி பேசுகிறான் பாரு.
வணக்கம்.
ஏன்னா வணக்கம்.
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 நல்லக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நிக்க நல்லக்கு அப்பப்பா நல்லக்கு.
ஆ சரி, யூரின் பேக் கரெக்டாக போகணும்.
நல்லக்கு.
கரெக்டாக காலண்டர் கரெக்டாக வை, காலண்டர் கரெக்டாக வை.
நான் சாப்பாடு இட்லி தோசை.
நான் பேச விட மாட்டேங்கிறான். யூரின் பேக் ஏடா கூடமா இருக்குது, அதை பார்க்க மாட்டேங்கிறான். வணக்கம் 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 வணக்கம். ஆ, எவ்வளோ ஒரு இந்துவாக இருக்கான் பாருங்க சூரி. இதே சூரியன் நீங்கள் ஒரு 3-4 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேனை பார்த்து உட்காந்துருப்பான். இப்போ எடுத்தோடனே வணக்கம் வணக்கம், எனக்கு முன்னாடி அவன் பேசுகிறான். என்ன பேச விட்றா? சரி, நான் டெய்லி ஒரு குட்டி கதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொல்கிறேன் இல்லையா? இன்னும் ஒரு கதை சொல்லு பார்க்கலாம், சொல்லு பார்க்கலாம். ஐயோ, கீழே போட்டான். சரி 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 சரி, சாரி. அவன் சாப்பிட்ற நினச்சா எடுத்துட்டான். சரி, கீழே போட்டுறேன். இது வேண்டாம் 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 வேண்டாம், இது வேண்டாம். சரி ஓகே. அவன் உஷாராக தான் இருக்கான், நாம தான் உஷாராக இல்லை.
பாபா குப்பை தொட்டி தாய்.
அப்புறம் போகிறோம் குப்பை தொட்டியில், குப்பை தொட்டியில் போடணுமா?
ஆ சொன்னங்க ஆ காட்டு.
ஆ காட்டு வாங்க, ஆ காட்டு வாங்க.
வாங்க. ஆ காட்டு.
சரிங்க.
பா இச்சிக்கா பா பா இச்சிப்பா. தந்தைய தாய உன்னை தந்திய கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் ஸ்கேம் பற்றி சொல்லியிருந்தேன். என் ஃப்ரெண்டு மணிமாறன்றவர் அந்த வீடியோ பார்த்து சொல்லியிருக்காரு. அதை சொன்னேன் இல்லையா, ஃபோன் வந்து கேட்டதுக்கு தெரியாதனமா ஃபோன் தந்து 13,000 போச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து என்னாச்சுன்னா அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஓடிபி வந்து சப்போஸ் போட்டால் இவருக்கு வராதான், அந்த நம்பருக்கு ஓடிபி போதான். அப்புறம் சிம் கார்டு எடுத்துகிட்டு ஃபோன் வந்து ஆன்டி வைரஸ் பண்ணுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட 1000 ரூபா கிட்ட செலவாயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது நானே சில சமயத்தில் வந்து என்னுடைய பேங்க் டீட்டெயில் கிடையாது. இப்போ பேங்க் இப்போ ஏடிஎம் பின் நம்பர் சொல்லுவாங்க இல்லையா, நான் இதில் போட்டு வச்சுருப்பேன். இதில் இந்த மாதிரி அந்த பேங்க்கு அந்த பேங்க்கு இது பின்னு, இந்த பேங்க்கு இந்த பேங்க்கு இது பின்னு நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம், மறந்துடாமல் இருக்கிறது. அந்த மாதிரி அவரும் சேவ் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ எல்லா பேங்க்லும் போயிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி காசு போடுற மாதிரி பார்த்துங்க சொல்லிட்டு அந்தந்த பேங்க்கில் போய் சொல்லிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு பாருங்கள். நம்ம பாவம் பார்த்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் அவருக்கு பாவம் பார்க்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாருன்னா ஃபோன் முன்ன பின்ன கேட்டவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க ஃபோன் கேட்டால் கொடுத்துடாதீங்க. நம்ம டீட்டெயில் ஃபுல்லாக எடுத்துப்பாங்க. அப்புறம் ஒன்றும் பண்ண ஹேக் பண்ணுறாங்க. நம்ம ஃபோனில் இருக்க வாட்ஸ்அப் முதற்கொண்டு, நம்பர் முதற்கொண்டு, மெசேஜ் முதற்கொண்டு, ஃபோட்டோ கீட்டோ எல்லாம் அவங்களும் எடுத்துப்பாங்க.
இந்த தப்பை மட்டும் பண்ணுறாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
பாபு ஜி கண்டு ஜிமாண்டா.
ஓ, கண்டுபிடிச்சிருந்துச்சு. Right, okay. அப்புறம் நான் டெய்லி கதை சொல்லி சொல்லி உங்களுக்கு போர் அடிச்சிச்சு. இன்னைக்கு சூரி உங்களுக்கு கதை சொல்லுவான். என்ன கதைன்னா, என்ன கதை தெரியும் உனக்கு?
காக்கா.
சொல்லு.
காக்கா வடை.
எத்தனை காக்கான்னா ஒரு ஊரில்
ஒன்று ஊரு காக்கா.
நல்லா சொல்லு. ஆ
ஊரு காக்கா.
ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயா. அப்பல்ல.
நான் விட்டுரு, நீ சொல்லு.
ஒன்று ஊரு காக்கா.
ஒரு ஊரில் ஒரு காக்கா, ஒரு ஆயா,
ஒன்று ஆயா. கா கா கா.
ஒரு தாத்தா.
மர மன கா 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 கா.
மரத்து மேலே காக்கா எப்படி ஏறிச்சு?
படுற படுற.
பறந்து போச்சு. எதை எத்துன்னு போச்சு?
ஆ.
எதை எத்துன்னு போச்சு காக்கா?
வடை.
வடை யார்கிட்ட இருந்து எடுத்துச்சு?
ஐயா கெட்ட.
ஆயா எப்படி வடை செஞ்சாங்க? சுட்டாங்க. நீ சொன்னல காக்கா பற பறன்னா அவனுக்கு புரியுமா? ஒரு ஊர்ல ஒரு காக்கா, அந்த காக்காக்கு பசி எடுத்துச்சு.
காக்கா பச்சி.
ஒரு ஆயா தோசை சுட்டுருந்தாங்க.
ம்.
தோசையா வடையா?
வடை.
வடை சுட்டுன்னு இருந்தாங்க. அந்த வடை வந்து வச்சிருந்தாங்க. ஒரு காக்கா என்ன பண்ணிச்சான், அந்த கடாயை தூக்கிட்டு மரத்து மேலே போய் உக்காந்துக்கிச்சான்.
வடை.
ஓ, வடையா? வடையை திரும்ப மரத்து மேலே.
பச்சி.
ஆ
பச்சி.
ஆ
வடை பச்சி.
ஓ, பாட்டிக்கு இருந்து வடை எடுத்துன்னு போயிடுச்சா?
பச்சி.
பஜ்ஜியா?
பச்சி பச்சி.
ஓ, பசி பசி எனக்கே தெரியலைங்க. காக்காக்கு பசி. அந்த வடையை எடுத்துன்னு போயிட்டு மரத்து மேலே உக்காந்துக்கிச்சான்.
காக்கா பச்சி.
அப்போது அந்த வழியா ஒரு நாய் நாய் ஏங்க நாயா நிறையா நீங்கள் சொல்லுங்க.
நாரி. நாரி.
நரி வந்துச்சான். நரி வந்து காக்கா காக்கா நீ அழகா இருக்க, என்ன பண்ணு ஒரு
ಒಂದು பாட்டு.
பாட்டு பாட சொல்லிச்சான். பாட்டு பாட சொன்னா காக்கா கா கான்னு பாடிச்சான். கீழே என்ன வந்துச்சான்?
கேளு வடை.
உந்த உடனே நரி என்ன பண்ணிச்சான்?
போச்சி.
அவ்வளோதான், இதுதான் கதை. சூரிக்கு வந்து கதை தெரியும், அது வந்து கோர்வையாக சொல்ல தெரியாது. எடுத்தோடனே காக்கா பரபர வடை நரி சூரி தெரியும் அவனுக்கு, கொஞ்சம் சொல்ல வரல. இன்னும் ஒரு ஒரு வருஷம் போனால் கிளியராக சொல்ல ஆரம்பிச்சிருவான். சொல்ல வேண்டியது கரெக்டாக சொல்லணும். ஒரு குட்டி கதை இது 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 ரெண்டு ஜாயின் பண்ணி சொல்லிடுறேன், ஒரே வீடியோ முடிஞ்சிடும். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து நைட்டு தூங்கினாராம். தூங்குறப்ப கனவுல எல்லா பொருளும் கீழே உந்ததா ஒரு கனவு வந்துச்சான்.
பக்குனாச்சு. எந்திரிச்சு பார்த்தாராம், நல்லா தான் இருக்காராம். இருந்தாலும் கனவுல வந்து எல்லா பல்லும் டக்குன்னு விழுந்து பொக்கான மாதிரி ஒரு கனவு வந்துச்சாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். ஒரு அரண்மனை ஜோதிடர், பெரிய ஜோதிடரை கூப்பிட்டு வந்தாராம். இந்த கனவுக்கு பலன் என்னான்னு கேட்டாராம். அதுக்கு அவர் என்ன சொன்னாராம், ஓலைச்சுவடியெல்லாம் பிரட்டி பார்த்துட்டு, ஒன்றும் இல்லை ராஜா, உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் மனைவி, மகன், மகள் எல்லாம் உங்களை முன்னாடியே செத்துருவாங்க அப்படி சொன்னாராம். சொன்ன ராஜாவுக்கு சரியான கோவம் வந்துச்சாம். யார் வந்து? ராஜாவுக்கு செம்ம கோவம் வந்து ஜோசியரை தூக்கி ஜெயிலில் போட்டாராம். இருந்தாலும் அந்த டவுட் தீரல, எதுக்கு பல்லு வந்துச்சு? சரி, இன்னொரு ஜோசியரை கூட்டினா சொன்னா, இன்னொரு ஜோசியரை கூட்டினா அதே மாதிரி ஓலைச்சுவடியை பார்த்தாராம். திருப்பினாராம். ஃபுல்லாக திருப்பி பார்த்துட்டு அவரு சொன்னாராம், ராஜா, உங்கள் அக்கா, தங்கச்சி, மனைவி, மகள், தளபதி எல்லாரோட நீங்கள் ரொம்ப நாள் உயிரோட இருப்பீங்க அப்படி சொன்னாராம் அந்த ஜோசியர். உடனே சந்தோஷப்பட்டு அவருக்கு பொண்ணு, பொருள், ஆபரணம் கொடுத்து அனுப்பிச்சாராம். மேட்ரு என்னவோ ஒன்று தான், சொன்னது வேற விதம். நம்ம சொல்கிறது சொல்கிறவங்க கிட்ட கரெக்டாக சொன்னால் அது ரீச் ஆகும், தப்பாக சொன்னால் தப்பாயிடும். இது அந்த கதையோட கருத்து. நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டும் ஒரே மேட்ரு தான். இவர் இந்த மாதிரி சொன்னார், அவர் அந்த மாதிரி சொன்னார். அவர் அந்த மாதிரி சொன்னதால அவர் ரொம்ப பிடிச்சி பரிசெல்லாம் தந்து அனுப்புறாங்க. இதுதான் கதையோடைய கருத்து. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Wait, wait.
Suri கூட்டிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து சூரி சொன்ன கதை நல்லா இருக்கா, நான் சொன்ன கதை நல்லா இருக்கான்ட்டு நீங்கள்
பாதி பாதி.
முடி இன்னும் ஆடலீங்க. ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் சோஃபா தான் போட்டு.
நான் கதை பாதி பாதி எனக்கு.
டிஆர் மாதிரி பேசு.
நம்ம தென்னுகை.
தம்பி, என் பையன் பேரு சிம்பே, வச்சுக்காத வம்பே, நான் சுத்துவேன் கம்பே, என்னை நம்ப, நம்ப, நம்ப. டிஆர், நீ யார் மாதிரி பேசுவ? நீ டிஆர் மாதிரி பேசு. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு. யானை கத்துது.
நரி.
நரியா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட்.
கொஞ்சம் வெயிட் பண்ண, கூப்பிட்டு வந்துடுறேன். ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கேன். பாய் போடு.
பாய் போட்டு உட்காணுமே.
Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கணுமா? கபா, கபா, கபா. புத்து, புத்து. புத்து, புத்து முண்டுப்பூ. புத்து, புத்து.
ஏதோ நினைவுகள், கனவுகள் மனதிலே மலருதே.
புத்து, புத்து. புத்து, புத்து முண்டுப்பூ.
காவேரி ஊற்றாகவே, காற்றோடு காற்றாகவே, தினம் காண்பதில் தான் ஏதோ. Good night.
I love you. நாளை பண்ணம். கபா, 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 கப்.